அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு ஒரு நபர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது ஒட்டக இறைச்சிய சாப்பிட்டோம்னாக்கா ஏன் ஒழு செய்யணும், அதுக்குன்னு ஏதாச்சும் ஸ்பெசிபிக்கான ரீசன் இருக்குதா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டால் திரும்பவும் ஒழு செய்ய வேண்டுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோல ஹதீஸுடைய ஆதாரத்தோடு நம்ம இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா திரும்பவும் ஒழு செய்ய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. சாப்பிடுறதுனால நம்மளுடைய ஒழு முறியாது. ஆனா இதுக்கு விதிவிலக்காக ஒட்டக இறைச்சியை தவிர அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சோ இவங்க வந்து ஸ்பெசிபிக்கா என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இஸ்லாத்துல ஒட்டக இறைச்சியை சாப்பிட்ட பிறகு ஒழு முறியும் அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்கத்தின் சட்டத்தின்படி ஒரு கட்டாயமான விதியாக இருக்குது. ஏன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே குறிப்பிட்ட ஒரு கட்டளையின் அடிப்படையாக தான் இருக்குது. சில உலமாக்களுடைய கருத்து என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒட்டகம் அப்படிங்கிறது ஒரு தீவிர இயல்புடைய மிருகம். அதாவது கோபம், வலிமை, சூடு ஆகியவற்றின் அடையாளம். அதனால அதை சாப்பிட்ட பின் மன அமைதி, தூய்மை ஆகியவற்றை மீண்டும் பெற ஒழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சில உலமாக்கள் சொல்றாங்க. மேலும் சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேரடி உத்தரவு. ஏன்னா இந்த ஹதீஸ்கள்லயே நமக்கு நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க, ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ஒழு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. இந்த அடிப்படையில பார்த்தோம்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை கடைபிடிக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான ஒவ்வொரு நபருடைய கடமை, கட்டாயமான ஒரு கடமையாக உள்ளது. சோ அவங்களே நேரடியா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கும் போது அதுக்குள்ள போயிட்டு நம்ம என்ன காரணம், எதனால அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க சொன்னக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு நன்மையான ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இது கூட ஒரு சோதனை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கட்டளையை நம்ம எந்த அளவுக்கு விசுவாசத்தோடு பின்பற்றுகிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான இது ஒரு வழி. சோ அதனால ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒழு முறியும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்களுடைய உறுதி. மேலும் ஆடு மாடு போன்ற பிற இறைச்சிகளால ஒழு முறியாது. இதை நம்ம ஏன் பின்பற்றணும், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, காரணங்களை ஆராய்ச்சி பண்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கையான விஷயம் இது நம்மளுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை, நமக்கு சொன்ன ஒரு விஷயம், அதுவே நம்ம பின்பற்றத்திற்கு போதுமான ஒரு சான்றாக உள்ளது.